நாம் சேஃபான ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னு நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம்ல. நம்மள ஏரியாவில் கடலே இல்லை, சுனாமியே வராது என்பதாக நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம்ல. நாம் ரொம்ப பாதுகாப்பான ஏரியாவில் இருக்கிறோன்னு நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம்ல. நம்ம ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம்ல. இதே மாதிரி தானே கேரள மாநிலம் வயநாட்டில் இருக்கக்கூடிய முண்டக்கை உடி கிராமத்து மக்கள் எல்லாம் நினைத்து கொண்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததும். அங்கே இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுக்கு தெரியுமா, நாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட போகிறோம், மண்ணுக்குள் புதைய போகிறோம்? குழந்தைகளுக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. நினைத்து கொண்டிருந்தாங்க, நாளைக்கு வழக்கம் போல் வேலைக்கு போய்விடலாம். அங்கே இருக்கக்கூடிய இமாம் தன்னுடைய மைக்கில் அறிவிப்பு செய்கிறாரு, மழை அதிகமாக வந்து கொண்டு இருக்கு, யாரும் தங்களுடைய இல்லங்களை விட்டு வெளியேறாதீங்க, போயிடாதீங்க என்பதாக இமாம் அறிவிப்பு செய்கிறார். அந்த இமாமும் திங்கட்கிழமை காலையில் வரைக்கும் அவருக்கு தெரியாது, நாளைக்கு நாம் இருக்க மாட்டோம், மண்ணில் புதைக்கப்பட்டு போகிறோம் என்பதாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியாது. அப்போ இவைகள் எல்லாம் என்ன அறிவிக்குது? உன்னை விட ஒரு பெரிய சக்தி ஒன்று உலகத்தில் இருக்கிறது, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிவித்து காட்டுகிறது. அப்போ இவைகள் எல்லாம் படைப்பினங்கள். முதல் கட்டமாக நாம் குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியில நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு இவைகளுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் விளங்கணும். முதல் கட்டமாக சூரியனை பற்றி ஹதீஸில் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சூரியன் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறதாம். யா அல்லாஹ், இப்பொழுது நான் கிழக்கு திசையில் உதித்து கொண்டிருக்கிறேன், நீ அனுமதி கொடுத்தால் நான் மேற்கு திசைக்கு மாறிவிடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் சூரியன் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எப்பொழுது கிழக்கு திசைக்கு மாறி உதிக்க ஆரம்பிக்கிறதோ கியாமத்தினுடைய அடையாளம். இன்னொரு ஹதீஸில் யஸ்தஅதினுல் பஹர், கடல் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறதாம். யா அல்லாஹ், நீ அனுமதி கொடு, நான் முழு பூமியையும் நான் நிரப்பி விடுகிறேன் என்பதாக கடல் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அப்போ இதிலிருந்து நாம் விளங்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை இதுதான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய நாட்டம் இல்லாமல் எதையும் செய்துவிட மாட்டான். மரத்தில் இருக்கக்கூடிய இலை உதிர்வதும் கூட அல்லாஹ்வுடைய நாட்டம்தான் என்பதாக ஹதீஸில் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்னுண்டான சமுதாயம் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்களை படிப்பினை சொல்கிறான். வ அம்தர்னா அலைஹிம் மத்தரா, ஒரு கூட்டத்தை மழை பொழிவை கொண்டு நாம் அழித்தோம். ஃபந்தர் கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன், அந்த பாவிகளுடைய இறுதி முடிவு என்ன என்று நீங்கள் பார்க்கவில்லையா? சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் பேசி காட்டுகிறான். இன்னொரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஜஅல்னா அம்ருனா ஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா, ஒரு கூட்டத்தை அப்படியே புரட்டி போட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இயற்கையால் அத்தனையும் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை முதல் கட்டமாக இந்த கேரள மாநிலத்தில் நடந்த இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முஃமினுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் முதல் கட்டமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை சொல்வது. இன்னைக்கு வாட்ஸ்அப்புகளில் என்ன செய்கிறோம்? தலஃபுல் வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லான்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னா லில்லாஹ் என்ற வார்த்தையை அவர்கள் மொழிய வேண்டும் அல்லாஹ் சொல்கிறான். நம்மளுடைய நிறைய மௌத்து செய்திகளை கேள்விப்படுறோம், அசம்பாவிதங்களை கேள்விப்படுறோம். இதுவைகளுக்கெல்லாம் என்ன செஞ்சிடறோம்? இன்னா லில்லான்னு ஸ்டிக்கர்களை அனுப்பிச்சிடுறோம். உள்ளத்திலிருந்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் அதை நாடுகிறான். எழுதி அனுப்புங்க, அல்ல ஸ்டிக்கர்களை அனுப்புகிறத குறைத்து கொள்ளுங்க. உள்ளத்திலிருந்து சொல்ல வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் இருக்கும்போது விளக்கு அணைந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆயிஷா ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார சொல்லல்லா இந்த விஷயத்திற்குமா இன்னா லில்லாஹ் சொல்ல வேண்டும் அப்படின்றோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை கஷ்டங்களுக்கும் அவன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். நாம வந்து வெறும் மரண செய்திகளுக்காக வேண்டி மாத்திரம் இந்த இன்னா லில்லாஹுவை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னா லில்லாஹி சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் இதைவிட சிறந்த பகரத்தை நாம் தருகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ அந்த மக்களுக்காக வேண்டி அதிகம் அதிகம் நாம் துஆ செய்வோம். இன்னொரு விஷயத்தை நான் அதில் பார்த்தேன். குழந்தைகள் எல்லாம் சுற்றி உட்கார்ந்துருக்கு. அதில் ஒரே ஒரு பையன் மட்டும் சப்தமிட்டு துஆ செய்கிறான். அவன் சிரிச்சு கொண்டே துஆ கேட்கறத பார்த்தா பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியுது, சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளை சிரிப்பு காட்டுறதுக்காக வேண்டி தான் அவன் துஆ செய்கிறான். அந்த பையன் துஆல என்னென்ன கேட்குறான் அப்படின்றத முதல் கட்டமாக நம்ம பார்க்கணும். என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, எல்லாம் எங்களுக்கு நாளைக்கு லீவை கொடு, இங்கே இருக்கக்கூடிய எல்லா வயநாட்டு மக்களுக்கும் லீவை கொடு, தொடர்ந்து மழையை கொடு என்பதாக அவர் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்குறான். ஆனால் அந்த துவா கேட்பதனுடைய நோக்கம் அதுவல்ல, அந்த இருக்கக்கூடிய நபர்களை சிரிப்பூட்டுவது நல்லா தெரியுது. அப்போ முதல் கட்டமாக நாம் நம்மிடத்தில் உள்ள குழந்தைகள் எந்த மாதிரியான துஆ செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கணும். விளையாட்டாக எது கேட்டுவிட்டாலும் எந்த நேரத்தில் அல்லாஹ் எதை கபூல் செய்வான் என்று சொல்ல முடியாது. என்னங்க, அந்த பிள்ளைங்க அசால்ட்டாக துஆ கேட்குறாங்க, இப்படி எனக்கு மழையை கொடு, நல்ல அதிகமான தண்ணியை கொடு, எங்களுக்கு மறுபடியும் லீவு வர வேண்டும், ஸ்கூல் லீவ் விடணும், காலேஜ் லீவ் விடணும், வயநாடு மக்கள் முழுவதும் மழையை கொடுத்துக்கிட்டே இரு என்பதாக துஆ கேட்டுவிட்டு அந்த குழந்தை கடைசியாக முடிக்கிறது வஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி முடிக்கிறது.
அதில் அந்த வீடியோடைய கடைசியில் எழுதியிருக்கிறாங்க, இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி நடந்த துவா கூட்டு துவா தான் என்பதாக எழுதுகிறாங்க. இப்போ பெற்றோர்களாகிய நாம் நம்ம குழந்தைகள் எந்த மாதிரியாக துவா செய்கிறார்கள், எந்த நோக்கத்தில் துவா செய்கிறார்கள் என்பதை நாம் இது விஷயத்தில் ரொம்ப கவனிக்க வேண்டும். எதற்காக வேண்டி இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லியிருக்கிறாங்க, லா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகள் எந்த மாதிரியாக துவா கேட்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்கணுன்ற ஹதீஸ் சொல்கிறாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய மீது பாதகமாக நீங்கள் துவா செய்ய வேண்டாம், கெட்ட துவாக்களை செய்ய வேண்டாம் என்பதாக ஹதீஸில் நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த மாதிரியாக துவா செய்கிறார்கள் என்பதையும் இது விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்துமோடு இருக்க வேண்டும். ஏன்னா இதிலிருந்து இன்னொரு விஷயத்தையும் நாம் விளங்குறோம். என்ன அப்படின்னா, பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைங்களை சில நேரம் வாயில் மண் விழுக, அந்த இதில் போக இந்த இதில் போக என்பதாக சர்வசாதாரணமாக நாம் ஒரு கோபத்தில் சொல்லிடுறோம். ஒரு நேரம் இல்லை என்றாலும் இன்னொரு நேரத்தில் அல்லாஹ் இதை கபூல் செய்து விடுகிறான். இது விஷயத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இமாமுல் ஹரமைன், மக்கா மதினா இரண்டு மஸ்ஜிதிற்கும் இமாமாக நியமிக்கப்பட்டவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் அஸ்-சுதைஸ். யாரெல்லாம் மக்காவிற்கு போகிறார்களோ அவர்களெல்லாம் ஆசைப்படக்கூடிய ஒரு இமாம் தான் அப்துல் ரஹ்மான் சுதைஸ். அவர் தன்னுடைய ஜும்மாவுடைய பிரசங்கத்தில் மின்பரில் ஏறிக்கொண்டு அழுது கொண்டே ஒரு பிரசங்கம் ஒன்றை செய்கிறார். என்ன செய்கிறார்னா, நான் இந்த இமாமுல் ஹரமைனாக இந்த இடத்தில் நிற்பதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அன்றைய தினம் என்னுடைய அம்மா செய்த பத்துவா என்று சொல்லுகிறார். பத்துவா தான் என்பதா சொல்றார். என்ன பத்துவா சொல்றார்? ஒரு சமயம் எங்கள் அம்மா எனக்கு தண்ணியை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நான் தண்ணியை எடுத்துட்டு கொண்டு வரும்போது கீழே கிளாஸை விளாண்டுக்கிட்டே கீழே போட்டேன், கிளாஸ் உடஞ்சி போச்சு. எங்கள் அம்மா கோபத்தில் என்ன சொல்லணும், திட்டணும். அப்படி எங்கள் அம்மா என்னை திட்டலை. ஆனால் அதற்கு மாறாக என்ன சொன்னாங்க, அந்த அந்த தக்குன் இமாம் அல் ஹரமைன், நீ ஹரம் மக்காவுடைய இமாமா போ என்று ஒரு கோபத்தில் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் அன்றைக்கு கபூல் செய்து விட்டான். இன்றைக்கு நான் மக்காவின் இமாமாக இருக்கிறேன் என்று அப்துல் ரஹ்மான் சுதைஸ் தன்னுடைய பிரசங்கத்தில் சொல்லிக்கொண்டு அழுகிறார் என்று சொன்னால், பெற்றோர்களாகிய நாம் முதல் கட்டமாக நம்முடைய பிள்ளைகள் எந்த மாதிரி துவா செய்கிறார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். அதுபோக நாம் கோபத்திலும் சரி சுய நினைவிலையும் சரி பிள்ளைகளுடைய விஷயத்தில் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி விடக்கூடாது என்பது இந்த வயநாடு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல நிலைவுகள், பல தகவல்கள் இதில் அடங்கியிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மிகப்பெரிய பொறுமையை தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்ல, மௌத்தானவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தந்து சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவிகளாக கியாமத் வரைக்கும் சந்தோஷமாக பறக்கக்கூடியவர்களாய் இந்த பச்சிளங்குழந்தைகளை அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.